ஆ, ஐயா, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வரப்பை உயர்த்தினா நீர் உயரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பதிவுகள்ல பார்த்தோம் அப்படின்னா நீங்க அதை மாதிரி சொல்லிட்டு வரீங்க.
ஆமா,
ஆனா அதை நடைமுறையில எங்கெல்லாம் நீங்க வந்து சாத்தியப்படுத்திருக்கீங்க, அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா விளக்குங்க. நிறைய வீடியோ பதிவுகள்ல கமெண்ட்ல நம்ம இந்த மாதிரி அஹ், கேள்விகளை பார்க்க முடியுது. இதை கொஞ்சம் நீங்களே விளக்கி தெளிவா சொல்லுங்க ஐயா.
ரொம்ப சாதாரணமான விஷயம். உங்க வீட்டு கொல்லையிலேயோ தோட்டத்திலேயோ இடம் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி அப்படியே வரப்பு மாதிரி ஒன்றை உயர்த்துங்க. வரப்பு மாதிரி ஒன்றை உயர்த்துங்க. அங்க ஆறு இல்லை, வாய்க்கால் இல்லை, குளம் இல்லை, ஏரி இல்லை. உங்க வீட்டு தோட்டத்திலேயோ கொல்லையிலையோ ரெண்டு அடியோ நாலு அடியோ ஆறு அடியோ எட்டு அடியோ அப்படியே சதுரமா வரப்பு மாதிரி மண்ணை உயர்த்துங்க. அப்படியே மலை மாதிரி சரிவா போட்டுருங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கட்டும், பெய்கிற நீரெல்லாம் ஓடிரும்ல, அது உள்ள பாருங்க பெய்கிற தண்ணீர் நிற்கும். பெய்கிற தண்ணீர் அங்கேயே நிற்கும். வரப்போ உயர்த்தினா பெய்கிற தண்ணீர் நிற்கும். ஆறுகளை நம்ப வேணாம், வாய்க்கால்களை நம்ப வேணாம், எதையும் நம்ப வேணாம். இதையே தாங்க அந்த காலத்துல தமிழன் செஞ்சான் முதல் முதல்ல. அதுக்காக தான் நெல்லுங்கிற ஒன்னையே பயிரிட்டான். பெய்கிற தண்ணீர் எல்லாமே நிற்கணும். கம்புல நிற்கக்கூடாது, கடலையில நிற்கக்கூடாது, எதுலையும் நிற்கக்கூடாது. அதனால ஆறு வாய்க்கால்களை நம்பாம எதையும் நம்பாம வெற்றிடத்துல அப்படியே வரப்பு உயர்த்தினீங்கன்னா வானத்திலிருந்து வருகிற தண்ணீர் அங்கேயே நிற்கும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் நிற்கும். அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். தமிழ்நாடு பூரா அப்படி செஞ்சு தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு முழுசா மழையை பெய்ய வச்சிருக்கோம். முப்பதாயிரம் ஏக்கருக்கு மேல. யார் வேணாலும் இதை செய்யலாம். இதுக்கு என்ன லைசன்ஸ் வேணுமா? எங்க கல்லூரியில போய் படிக்கணுமா? ஒரு சின்ன இடத்துல கூட நீங்க செஞ்சு பாருங்க. அந்த வரப்புங்கிற ஒண்ணு மண்ணாலேயே அங்க உள்ள மண்ணையே எடுத்து வர உயர்த்த போறீங்க, அவ்வளவுதான். அப்படியே பெய்யுற தண்ணீர் அதை விட்டு எங்கேயும் போகாது. ஒரு சின்ன குட்டி அணைக்கட்டு, மேட்டூர் அணைக்கட்டு ரொம்ப பெருசு. நீங்க ஒரு நாலடிக்கு நாலடி, நாலடி நீளம், நாலடி அகலம், ஒரு ரெண்டு அடி உயரம் அப்படியே மண்ணை குமிச்சு வைங்க. உள்ள வெற்றிடத்தை வைங்க, நாலடி சுத்திரும் சுவர் மாதிரி வைங்க. அவங்க பெய்யுற தண்ணீர் அதை விட்டு எங்கேயும் வெளியில போகாது. அது ஒரு சின்ன அணைக்கட்டு, அவ்வளவுதான். பெய்யுற தண்ணீர் எங்கேயும் போகலன்னா அது எங்க போகும்? பூமிக்கு உள்ள போகும். எப்படி உள்ள போவோம்? பூமியோட ஈர்ப்பு விசையால் உள்ள போவோம். இப்படிதான் தமிழ்நாடு முழுவதும் வரப்பு உயர்த்தி நெல்லை பயிரிட்டோம். நெல்லை ஏன் பயிரிடணும்? தண்ணி நிறையா நின்னாலும் அது மட்டும் விளையும். கம்பு விளையாது, கேவுரு விளையாது, கடலை விளையாது, அது மட்டும் விளையும். அந்த மாதிரி அந்த தானியமே வடிவமைக்கப்பட்டது. நீரை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் வேளாண்மை. பூமியில ஈரம் இல்லைன்னா ஏதுங்க உயிர்? பாலைவனமாயிரும். பூமியில நீரை நிறுத்தத்துக்காக தமிழ்நாடு முழுவதும் நம்ம போற இடத்துல எல்லாம் செஞ்சிருக்கோம். எளிமையா புரியுற மாதிரி சொல்றோம். நீங்களே செஞ்சு பார்த்துக்கலாம். இதை என்னென்னத்தையும் செஞ்சு பார்த்து கத்துக்கிறோம். சமையலை கத்துக்கிறோம், மின் மின்சார வேலைகளை கத்துக்கிறோம், கல்வியை கத்துக்கிறோம், க கணினியை கத்துக்கிறோம். தண்ணியை பூமியில நிறுத்துறதுக்குன்னு கத்துக்கவே இல்லை. முத முதல்ல உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த இனமே தமிழ் இனம்தான். ஆறுகளை நம்பல, மலைகளை நம்பல, கடலை நம்பல. தனியா அனாதையா வெட்ட வெளியில அப்படியே வரப்பு உயர்த்தி பெய்கிற மழை நீரை இருத்தி தூய இயற்கை, அதுல விளையிற தானியத்தை பயிர் வைக்கணும். மழை நீரை நிறுத்தணுங்கிறதுக்காக நெல்லுங்கிற தானியத்தையே நம்ம பயிரிட்டோம். சரியா? நன்றி, வணக்கம்.